எல்லோருக்கும் காலை வணக்கங்கள் இங்கே விருந்தினராக வந்திருக்கும் பார்த்திபன் அவர்களுக்கும் யூகி சேத்து அண்ட் சித்ரா லக்மன் சாருக்கு என்னுடைய நன்றிகள் இந்த படத்தோட சம்மந்தமே இல்லாமல் வந்திருக்கீங்க யூகி சேத்து எப்போவுமே ரொம்ப ஜெனரஸ் என்னை பற்றி நிறையா காம்ப்ளிமெண்ட்ஸ்லாம் கொடுப்பாரு இவர் காம்ப்ளிமெண்ட் கொடுத்தா அந்த பாராட்டை ஏற்றுக்கிட்டு சந்தோஷப்படணுமா இல்லை வீட்டுக்கு போய் கில்ட்டியாக ஃபீல் பண்ணி ஒன்றுமே பண்ணல என்னம்மா அப்படி நம்மளை குத்திக்கணுமான்னு தெரில அதுதான் அவரோட இன்டென்ஷன் நினைக்கிறேன் பட் அப்படிலாம் இருக்கணும் இருந்தால் தான் மற்றவங்களுக்குலாம் அடடா யூ நாட் பீஇங் ப்ரொடக்டிவ் எதாவது பண்ணணுமே அப்படின்னு தோணும் அதுவும் நடுவில் நிறைய பேரெல்லாம் எடுத்து விட்டார் எத்தனை பேருக்கு அந்த பேரெல்லாம் ஞாபகம் இருக்கும்னு தெரியல ஜாக்ஸ் தாத்தியோட எக்ஸ்ப்ரெஷன் அவங்க ஃபேஸில் பார்த்தேன் அப்படின்ட்டாரு ஜாக்ஸ் தாத்தி அப்படிங்கிறவர் வந்து எத்தனை பேருக்கு தெரியும் தெரியல ஃப்ரான்ஸில் ரொம்ப பெரிய ஒரு ஒரு கல்ட்டு சாலி சாப்ளின் வந்து ஃப்ரான்ஸில் பிறந்துருந்தா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி அந்த பேரெல்லாம் சொல்லும்போது இன்னுமே உதருது கை காலெல்லாம் எனிவே அண்டர் யூட்டிலைஸ்ட் அப்படிலாம் சொன்னார் தான் இருக்கணும் எல்லாரும் ஓவர் யூட்டிலைஸ் ஆகிட்ட ஆகிட்டான்னு வச்சுக்கோங்க என்ன இவங்க எல்லா படத்துலையும் இருக்காங்க இவங்க போராக இருக்குது அப்படின்றாங்க அதனால நாங்கள்லாம் கொஞ்சம் அடக்கி வாசிச்சாதான் தான் இந்த மாதிரி வேர்ட்டான படத்தில் ஒரு நாலு நாள் ஒர்க் பண்ணால் கூட கொஞ்சம் ஸ்பெஷலாக இருக்கிற மாதிரி தோணும் ஸோ இஸ் அன் அட்வான்டேஜ் ஃபார் திலிம் மீ பீங் அண்டர் யூட்டிலைஸ்ட் அண்ட் சித்ரா லக்ஷ்மணன் சார் தேங்க்யூ ஸோ மச் அழகா அனலைஸ் பண்ணிங்க இந்த படத்துக்கு வந்து ஷோக்கு வர கூப்பிடணும் சொன்னது இட்ஸ் வெரி குட் பிகாஸ் நிறைய பேருக்கு வந்து ஒரு படத்தை எப்படி பார்க்கணுங்கிறதே மறந்து போச்சு ஏன்னா ஒரு ஒரு ரீலாக ஒன் மினிட் ரீலாக பார்த்து ஒரு மூணு மணி நேர படத்தை வந்து எப்படி கான்சென்ட்ரேட் பண்ணி அதில் இருக்கிற ப்ளஸ் பாயிண்ட்ஸ் எல்லாம் பார்த்து நூன்சஸ்லாம் பார்க்கணும் அப்படிங்கிறது மறந்து போச்சு இன்னுமே அந்த பிடிச்சிட்டு பிடிச்சிட்ருக்கோம் அந்த படத்தில் இருந்த எல்லாத்தையும் விட்டுட்டு டார்க்காக ஒரு ஃப்ரேம் வந்தா அப்படின்னு ஆனால் நம்ம ஐஃபோனில் பிளாக் ஒரு டென்சிட்டி இதனே பார்த்து நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறோம் இப்போது ஒரு ஃபோட்டோ எடுத்துகிட்டு ஐயோ பிளாக்னஸ் இல்லையேன்றும் ஸோ முக்கியமாக கருப்பு இருந்தால் தான் வெள்ளை உலகத்துலேயே ஸோ இதெல்லாம் புரிஞ்சுக்கணும் அப்படின்னா யூகி சேத்து மாதிரி நம்ம சித்ரா லக்ஷ்மன் மாதிரி ஐநோ வெரி வெரி பேலன்ஸ்ட் அண்டு ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிற ஃபிலிம் பர்சனாலிட்டிஸ் இருந்தால் தான் நம்ம சினிமாலேருந்து என்னெல்லாம் எடுத்துக்கலாம் அப்படின்றது தெரியும் பார்த்திபன் ஆஃப்கோர்ஸ் என்ன பேசுகிறார் தெரியல ஐ திங்க் உங்களுக்கே தெரியல கோபிக்காக தான் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க கோபி ஒரு ஃப்ரெண்டு கோபி அப்படின்னா இப்போ நான் பண்ணுற எல்லா ப்ராஜெக்ட்லேயும் கோபி எழுத்துருவேன் என்னோட தொண்டு நிறுவனமான நாமில் வந்து அவர் ஒரு ட்ரஸ்டி சென்னை இன்டர்நேஷ்னல் ஃபிலிம் ஃபெஸ்டிவலில் அவரும் அந்த கமிட்டியில் இருப்பார் அப்புறம் கொல்லப்பொடி அவார்டு நேஷ்னல் அவார்டு உண்டு அதுலேயும் அவர் எழுத்துருவேன் ஸோ ஆனால் அவர் என்னை எழுத்தா நான் போக மாட்டேன் அதுதான் வந்து யூஷுவல் ஒரு என்ஜிஓ பர்சனோட ஆட்டிடியூட் அது ஆம்பே டிஸ்ட்ரிபியூட்டர் மாதிரி நம்ம எல்லாத்துக்கும் வருவோம் யாருக்கும் நம்ம போக மாட்டோம் அப்படி அப்படி வந்து ரொம்ப உறுதியாக இருந்த என்னை என்னை இழுத்தது வந்து இந்த படம் இந்த படத்தோட இந்த சப்ஜெக்ட் ஆடிஷன் பற்றி சொன்னார் எல்லாருக்கும் ஆடிஷன் பண்ணாங்க சுஹாசினிக்கு ஆடிஷன் பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டு பட் எங்களுக்கும் ஆர்டிஸ்ட்டுக்கு ஒரு ஆடிஷன் ஒன்று இருக்கும் எப்படின்னா என்னோடய இருபதுகளில் வந்து நிறையா லக்ஷ்மி அவர்களோட ரீமேக் படங்களை நான் நடிச்சிருக்கேன் சிறை பார்த்துருப்பீங்களே நிறைய பேர் அதோட தெலுங்கு வருஷனில் நான் தான் ஆக்ட் பண்ணேன் சம்சாரம் அது மின்சாரம் அதோட தெலுங்கு வர்ஷன்ல நான் தான் ஆக்ட் பண்ணேன் அப்புறம் கன்னடத்தில் அவங்க இப்பி கருகித்துன்னு ஒரு படம் பண்ணாங்க ரொம்ப ஃபேமஸ் அதோட தெலுங்கு வருஷன்லேயும் நான் தான் ஆக்ட் பண்ணுவேன் ஸோ அதனால ஒருத்தர் கதை சொல்ல வரும்போது ரீமேக்குன்னு சொன்னால் யூஸ்வலி இன்ட்ரெஸ்ட் இருக்காது இது லக்ஷ்மி மேடம் பண்ணியிருக்காங்க தமிழ்லையோ இல்லை கன்னடாலேயோ அப்படின்னோட ஓஹோ அப்படியா அப்போ நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஐ யூஸ் டு கெட் இன்ட்ரெஸ்டட் பிகாஸ் ஒரு ஃபில்டர் அவங்களே பண்ணிட்டாங்க இல்லையா அவங்க பண்ணிட்டாங்க ஸோ அதனால நான் அந்த எனக்கு அந்த ஹோம்ஒர்க் இல்லை அதே மாதிரி இந்த படத்தில் வந்து கோபி வந்து சொன்னார் இந்த எல்ஐ கேரக்டருக்கு நாங்கள் லக்ஷ்மி தான் கேட்டோம் அவங்க வந்து வேறு வேலை இல்லை ஆறு நாள் என்னை அமெரிக்காவை கூப்பிட்டு போய் என்னை கொலை பண்ணி திருப்பி அனுப்புறியா போ அப்படின்னு சொல்லி அனுப்பினாங்க அப்படின்னுட்டு ஸோ அதனால அந்த எனக்கு அந்த ஸ்கிரிப்டோட ஆடிஷனை வந்து அவங்க ஏற்கனவே பண்ணிட்டாங்க ஷீட் ஆல்ரெடி நன் இட் ஸோ லக்ஷ்மிக்கு கொண்டு போகிற கேரக்டர் அப்படின்னா நிச்சயமா அப்படின்னு வெல் ரிட்டன் கேரக்டர்னு எனக்கு தெரியும் அதனால தான் லக்ஷ்மி மேடம் மேலே பாரத்தை போட்டுட்டு எஸ் ஐ வெல்கம் டு தி யூஎஸ் அப்படின்னு சொன்னேன் இப்போலாம் வந்து ஷூட்டிங்கு பன்னெண்டு பேர் எல்லாமே யாரும் போகமாட்டாங்க நான் ஒருத்தி மட்டும் போனேன் அது பெரிய அட்வான்டேஜ் நினைக்கிறேன் உங்களுக்கு ஏன்னா பன்னெண்டு பேர் போனா சுஹாஷ்ணி டு பன்னெண்டு க்ளோனு தொல்லை அதனால சுஹாஷ்ணி ஒரு தொல்லையை மட்டும் இவங்க வந்து சகிச்சுக்க வேண்டி இருந்தது இன்ட்ரெஸ்டிங்கா இருந்தது இந்த ஷூட்டிங் எனக்கு எல்லா சீனுமே ஸ்ருதி ஹரிஹரனோட தான் வழக்கமா ஹீரோயின்லாம் எப்படின்னா கேரவன்ல இருப்பாங்க ஜஸ்ட் ஷார்ட்டுக்கு வந்துட்டு டைலாக் பேசிட்டு போயிடுவாங்க ப்ராம்ப்டிங் இருக்கும் அப்படியே சொல்லிட்டு போயிடுவாங்க சில சமயம் ரிஹர்ஸ் பண்ணுவாங்க பட் ஸ்ருதி ஹரிஹரன் வந்து கீழே தரையில் உட்காந்து என்கிட்ட மேம் நம்ம ரிஹர்ஸ் பண்ணலாமா ரிஹர்ஸ் பண்ணலாம் போட்டு அரிச்சு பிடுங்கி சும்மா இது மா எனக்கு ஒன்றும் ரிஹர்சல் தேவையில்லை டேக்கு போய்டுறேன் நான் இல்லை இல்லை எனக்கு வேணும் எனக்கு வேணும்னு சொல்லி இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது ஒரு பிளேயில் ஆக்ட் பண்ணுற மாதிரி டைலாக் எல்லாம் படித்து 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 எல்லாம் இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது ஸோ சங்கருக்கு வந்து கிருஷ்ண சங்கருக்கு நாங்கள் வந்து ஒரு பிரச்சனையே கொடுக்கல ஏன்னா ஷார்ட் ரெடினாலே நாங்கள் ரெண்டு ஏற்கனவே ரெடியாக இருப்போம் ஸோ இட் வாஸ் எ யூனிக் எக்ஸ்பீரியன்ஸ் சின்ன ரோல் தான் என்னோடது ஸோ அதனால் என்னோடய வேலை வந்து சுற்றி என்ன நடக்குது அப்படிங்கிறத பார்க்குறது தான் இங்கே இருக்கிறவங்க எல்லாம் வந்து ஃபேமிலி பீப்புள் தான் சினிமா ஷூட்டிங் ஒரு நாளைக்கு அப்படிங்கிறது உங்கள் பொண்ணோட கல்யாணம் அப்போது என்ன கலாட்டா நடக்குமோ அதெல்லாம் ஷூட்டிங்கோட ஒரு ஒரு நாள் நடக்கும் சும்மா விளையாட்டுக்கு சொல்ல எங்கள் வீட்டிலலாம் கல்யாணம் தான் எல்லாரும் பயப்படுவாங்க நான் மட்டும் ஜாலியாக இருப்பேன் ஏன்னா நாங்கள் எங்களுக்கு தினம் கல்யாணம் தான் சினிமாவில் உங்க கல்யாணத்துக்கு ரெண்டாயிரம் பேர் தான் வருவாங்க எங்கள் கல்யாணத்துக்கு ஐயாயிரம் பேர் வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருப்பேன் ஸோ கிட்டத்தட்ட ஒரு கல்யாணத்தோட கலாட்டா எல்லாமே ஷூட்டிங்கில் இருக்கும் அதை சின்ன யூனிட் எடுத்துகிட்டு போயிட்டு ரொம்ப பிரமாதமாக சமாளித்த கோபிக்கும் ராஜிக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள் கங்க்ராச்சுலேஷன்ஸ் என்னென்னமோ பிரச்சனைலாம் வரும் ஃபார் எக்ஸாம்பிள் அந்த வேனோட டிரைவர் வந்து ப்ரீவியஸ் டே டேக்கன் இம் டு அன் இண்டியன் ரெஸ்டாரண்ட் அங்கே சாப்பிட்டுட்டு சாவி அந்த இண்டியன் ரெஸ்டாரண்ட்டில் வச்சுட்டு இவர் வந்து வீட்டில் வந்து தூங்கிட்டார் ரூமில் வந்து காலையில் நாங்கள்லாம் வந்திருக்கோம் ஃபேன் இருக்குது சாவி இல்லை டேரக்டர் போய் அந்த ரெஸ்டாரண்ட்டை திறந்து அந்த சாவியை எடுத்துகிட்டு வந்து அதை அந்த வேன் திறந்ததுக்கு அப்புறம் தான் எங்களுக்கு லைட் வந்தது இந்த மாதிரி நம்ம கண்ணில் தெரியாத நிறைய பிரச்சனைகள் இருக்கும் அப்புறம் நாங்கள்லாம் பூமேர்ஸ்னு சொல்லுவாங்க எல்லாருமே என்னை உடனே நான் ஸ்கூலில் படிக்கும்போது நீங்கள் வந்து ஒரு முப்பது நாற்பது வயசு இருக்கும் அந்த படத்தை பார்த்தேன் அப்படின்னு தான் சொல்லுவாங்க எல்லாருமே ஆனால் அந்த வயசோட அட்வான்டேஜ் என்ன அப்படிங்கிறது அமெரிக்காவில் ஷூட்டிங்கில் தான் நான் பார்த்தேன் ஏன்னா நான் ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம மியூசிக் டைரக்டர் ஆதித்யா ராவ் ஹிஸ் பேரண்ட்ஸ் வந்து ஒரு நாளைக்கு சாப்பாடெல்லாம் சாப்பாடு பண்ணி எங்கள் எல்லாருக்கும் லன்ச் கொண்டு வந்தாங்க எதுக்காக கொண்டு வந்தாங்க அந்த யூனிட்ல இருக்கிற எல்லாரையும் பிடிக்கும்னா இருக்கலாம் சுஹாஸ்னி படத்தை எங்கேயோ பார்த்துருக்காங்க அவங்களோட சின்ன வயசுல அதனால அந்த சாப்பாட்டில் இன்னும் கொஞ்சம் நெய் இன்னும் கொஞ்சம் கேஷ் நட்ஸ்லாம் எக்ஸ்ட்ரா போட்டாங்க அப்போதான் என்னோட வயசோட அட்வான்டேஜ் என்ன அப்படிங்கிறது தெரிஞ்சது வண்டர்ஃபுல் இட் வாஸ் அண்ட் கிரேட் சாய்ஸ் ஆஃப் அரவிந்த் கிருஷ்ணா அஸ் அ சினிமாட்டோகிராஃபர் பிகாஸ் எல்லாரும் நியூ கமர்ஸா இருக்கும்போது ஒரு ஸ்ட்ரிக்டாக ஒரு வார்டன் மாதிரி ஒருத்தர் எல்லாரையும் லகான் வச்சு கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு ஒரு சினிமா தெரிஞ்சு அட் த சேம் டைம் ஃபிசிக்கலி ஆக்டிவாக இருக்கிற ஒரு சினிமாட்டோகிராஃபரை சூஸ் பண்ணது வந்து ஐ திங்க் இட் வாஸ் ஒன் இட் வாஸ் ரியலி லைக் அ ட்ரம் கார்ட் அவர் வந்து இந்த அமெரிக்கன் யங் யூனிட்டோட ஒர்க் பண்ணும்போது ரொம்ப அந்தந்த டிஃப்ரென்ஸ் பிட்வீன் தட் ஜெனரேஷன் வந்து ரொம்ப ரொம்ப தமாஷா இருந்தது இந்தியாவில் இருக்கிற நம்ம எல்லாருமே என்னதான் இருந்தாலும் தொழில் அப்படின்னு வந்துட்டப்ப அந்த ஒரு பக்தின்னு இருக்கும் அந்த தொழில் பக்தி அங்கெல்லாம் யாருக்கும் கிடையாது வந்தோமா வேலையை பார்த்தோமா போயிட்டே இருப்போமா முக்கியமான டெட்ஸியில் நாங்கள் கஷ்டப்பட்டு தயலாக போய்சிட்டு இருக்கும்போது ஒரு அமெரிக்கன் இன்னொரு வீக் டீச் என்ன ட்ரெக்கிங் டு த மவுண்டன் அப்படின்னு அவங்க ரெண்டு பேரும் அவங்களுக்குள்ள இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கிற விஷயத்த ஏதோ பேசிட்டு இருக்காங்க என்னையா இது நாங்க வந்து தொழிலே தெய்வம்னுட்டு இருக்கோம் நடுவுல நீ ஹாலிடேக்கு போனப்ப வீக்கெண்ட் போனதெல்லாம் பத்தி பேசிருக்கேன் பட் எல்லாம் பொறுமையா இருந்து ஒரு நாளைக்கு சிங்கம் சிதறி வெடிச்சுது நம்ம சினிமாடகிராஃபர் சைலன்ஸ்னு ஒரு வார்த்தை சொன்னோடனே எல்லாரும் என்ன பண்ணாங்க அப்படியே ஆகி கொஞ்ச நேரம் வேலை பழகம் இருந்துட்டாங்க சைலன்ஸ்னது வாயத்தான் மூட சொல்லணும் வேலையை மூட சொல்லலையா அப்படின்னுட்டு அதுக்கப்புறம் போய் டேரக்டரும் கோபியும் போய் அவங்கள்ட்ட கெஞ்சி கூத்தாடி கூட்டிட்டு வந்தது ஸோ அதனால வெளிநாட்டுல ஷூட் பண்றது அப்படிங்கிறது ஈஸியாக கிடையாது ரொம்ப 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 கஷ்டம் எங்களெல்லாம் கொஞ்சம் வந்து பிக்கப் பண்ணணும் ட்ராப் பண்ணணும் இந்த வீட்டில் ஒரு ஷூட்டிங் நடக்கும் அவங்க தே ஷூட் அலா ஃபர் த ஷூட்டிங் எல்லாம் இதெல்லாம் மீறி டுவெண்ட்டி த்ரீ டேஸில் இந்த படத்தை முடித்தது வந்து அமேசிங் ஸோ இந்த படத்தை நீங்கள் எப்படி ஆடியன்ஸாக பார்த்து சந்தோஷப்பட போகிறீங்களோ அதே மாதிரி இந்த ஷூட்டிங்கை நான் வந்து ஒரு ஸ்பெக்டேட்டராக பார்த்தேன் நான் இருந்த ஒரு ஆறு நாள் அமேசிங் ஜாப் அண்ட் பிரகாஷ் கங்க்ராச்சுலேஷன்ஸ் ஃபார் புல்லிங் இட் ஆஃப் பிகாஸ் ஒரு ப்ரொடியூசரே ஒரு ஆக்டராக இருக்கும்போது நமக்கு வேறு எதோ ஒரு தோணும் ஆஹா இவர் வந்து தன்னுடைய திறமையை காட்டுறதுக்காக படம் எடுத்துருக்காரு கிடையவே கிடையாது ஃபர்ஸ்ட் பத்து நாள் அவர் நான் பார்த்த ஷூட்டிங் வரைக்கும் அவருக்கு ஆட் பண்ணுறதுக்கு கேமரா முன்னாடி போகிறதுக்கு சான்ஸே இல்லை அவர் வந்து கிட்டத்தட்ட ப்ரொடக்ஷன்ல ஆறாவது அசிஸ்டன்ட் மாதிரி இங்கே அங்கேயும் இருந்தாரு எல்லா வேலையும் அவரே பாடிட்டு இருந்தார் நம்ம ஊர்லலாம் ப்ரொடியூசர் தான் சேர் போட்டு ஜாலியாக உட்காந்து எல்லாரையும் விரட்டலாம் அங்கே அப்படி இல்லை அவரை தான் எல்லோரும் விரட்டிட்டு இருந்தாங்க அண்டு வரலக்ஷ்மி கங்க்ராச்சுலேஷன்ஸ் என்ன பிரமாதமான ஒரு பெர்ஃபார்மன்ஸ் அவர் அவர் சொன்ன மாதிரி சேத்து சொன்ன மாதிரி அந்த அமெரிக்கன் ஆக்சென்ட்டே கிட்ட வராமல் ஒரு இந்தியன் லாயர் வந்து ஃபுல்லாகவே அவங்க பாஷையில் பேசும்போது அந்த யூனோ ஜார்கன்ஸ் அந்த பர்டிகுலர் ஒக்கேபுலரி அந்த வார்த்தைகள் எல்லாம் உபயோகப்படுத்தும் போது எந்த பிசுருமே இல்லாமல் ரொம்ப பர்ஃபெக்டாக பண்ணிங்க எவ்வளோ கஷ்டமான விஷயம் அப்படிங்கிறது ஒரு ஆர்டிஸ்ட்டுக்கு தான் தெரியும் ஒரு ரூம் ஃபுல்லாஃப் ஆர்டிஸ்ட்டை வச்சுக்கிட்டாலும் ஒரு மூணு கேமரா இருக்கும்போது எழுந்து நின்று குறையே வர்றதே பயப்படும் பார்த்திபனுக்கு தெரியாது யூகி எத்துக்கு தெரியும் பிரகாஷ்க்கு தெரியும் வெளியில் வராது அத்தனை பேரையும் பார்க்கும்போது பட் அதெல்லாம் மனசில் வாங்கிக்காம பர்ஃபாமென்ஸ் நான் ஒரு ஆர்டிஸ்ட் எனக்கு வந்து கான்சன்ட்ரேஷன் இதில் தான் இருக்கணும் அப்படின்னு வந்து அதை மீறி வர்றது என்னதான் இருந்தாலும் ஹியூமன் பீங்ஸ் நமக்கு இருக்கிற அந்த சின்ன சின்ன பயங்களை எல்லாம் எதிர்த்து பண்ணுறதுங்கிறது வந்து அமேசிங் ஸோ டைரக்டர் கிருஷ்ணா நீங்களும் ரொம்ப அழகாக பண்ணீங்க இருபத்தி மூணு நாளில் படத்தை முடிக்கிறதுங்கிறது யூ அ ஜீனியஸ் டு இருபத்தி மூணு நாள் சான்ஸே இல்லை ஐ டு பிளான் அண்ட் எவ்ரி திங் ஸோ கங்க்ராச்சுலேஷன்ஸ் அண்ட் யூ ஓன்ட் பிலீவ் இட் இந்த காஸ்டியூம்க்கு வந்தவங்க அனிதா ஹூஸ் ஆர் கெனீஸ் சிஸ்டர் யூ அமேசிங் ராஜி எல்லாரும் சேர்ந்து ஒரு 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 கூட்டு முயற்சியாக தான் இது பண்ணாங்க அதில் அகெய்ன் அம் செய் எல்சாங்கிற ஒண்டர்ஃபுல் கேரக்டர் வெளியிலேருந்து தான் பார்த்துட்டு இருக்கேன் இந்த கோட் ரூம் ட்ராமாவெல்லாம் எல்சா வந்து ஹெவன்லேருந்து பார்த்துட்டு இருக்கிற மாதிரி நானும் இந்த படத்தை இருந்து பார்த்தேன் ஷூட்டிங்கில் இப்போது ஆடியன்ஸ் நீங்கள்லாம் பார்க்கும்போது உங்கள் கூட உட்காந்து இந்த படத்தை என்ஜாய் பண்ணணும் அப்படிங்கிறது என்னுடைய ஆசை ஐம் விஷிங் த டீம் த வெரி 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 பெஸ்ட் தர் ரிச்லி டிசர்வ்ஸ் தேங்க் யூ